வேணாங்க வேணாங்க, அந்த பொண்ணை காப்பாத்தியே ஆகணுங்க.
அப்ப பாத்து வா, பாத்து பாத்து.
ம் ம் சரிங்க.
கண்ணா யாரையா கூப்பிடுப்பா.
ஐயோ எங்க அம்மா அம்மா நடக்காதீங்கம்மா.
சத்தமா
அம்மா அம்மா நடக்காதீங்கம்மா. நான் தான் பாம்பு விஷம் பரவும் சொல்லியிருக்காங்கம்மா.
யாரா இருக்கீங்களா?
அம்மா நடக்காதீங்கம்மா. அம்மா அம்மா
யாரா இருந்தா வாங்களே.
அம்மா ப்ளீஸ்மா நடக்காதீங்கம்மா. அம்மா நீங்கள் நடந்தீங்க, அம்மா நீங்கள் நடந்தீங்கன்னா விஷம் நிறைய நிறைய இடத்துல பரவுமாம்மா.
கண்ணா யாரையா கூப்பிடுப்பா. யாரா இருக்கீங்களா?
ப்ளீஸ்மா நடக்காதீங்கம்மா.
யாரா இருந்தா வாங்களே.
ஏ தம்பி, எங்க இருக்கிற? ஏ தம்பி, எங்க இருக்கிற? குரல் கொடுறா. ஏங்க பார்த்து போங்க. ஏங்க பூச்சி போட்டு கடக்க போதுங்க, பார்த்து போங்க.
நீ பாத்து வா. டேய் தம்பி, எங்கடா இருக்க? குரல் குடுறா. என்னது? டேய் தம்பி, ஏதாவது குரல் குடுறா. என்னது, எந்த சத்தத்தையும் காணா.
தம்பி, ஏய் எதா குரல் கொடுறா. ஏங்க எனக்கு முடியலங்க, நீங்க மட்டும் போய் பாருங்க. என்னை பத்தி கவலைப்படாதீங்க.
டேய் தம்பி, குரல் குடுறா. எங்கடா இருக்க? அழகி, பாத்து வா. டேய் தம்பி, குரல் குடுறா. அப்பதானடா வந்து உதவி செய்ய முடியும். பேசுற, திடீர்னு பேச மாட்ற. குரல் குடுறா. அழகி, ஆளையும் காணா குரலையும் காணா. போயிடலாமா?
வேணாங்க, போய் பாருங்க.
இந்த பக்கம் தான் குரல் கேட்டுது, நீ பார்த்து வா. டேய் தம்பி, குரல் குடுறா. டேய் தம்பி.
ஐயோ, பாம்பு! அழகி, பாத்து வா, இந்த பக்கம் பாம்பு இருக்குது.
எனக்கு தெரியுதுங்க, நான் பார்த்து வரேன்.
ஏதாவது பார்த்து பயந்துட போற.
சரிங்க.
அழகி, எனக்கு என்னமோ சிரமத்துல மாட்டின மாதிரி தோணுது. நீ வேற நிறைய மாத கர்ப்பிணியா இருக்கிற, திரும்பி போயிடலாமா?
என்னை பத்தி கவலைப்படாதீங்க.
ஐயோ, எனக்கு என்னமோ பயமா இருக்குது அழகி.
அதெல்லாம் பயம் கிடையாது, பத்திரமா நம்ம போய் வந்துடலாம்.
சரி வா.
இந்த மாதிரி நிலைமையில நான் வந்துடக்கூடாது. நான் தான் அவசரப்பட்டுட்டேனோ. என்னால அவரு வேற கஷ்டப்படுறாரு.
என்னன்னு தெரியல, இங்க அதிக நாத்தம் நாறுது. என்னமோ செத்து கிடக்குது. பா,
என்னால முடியலங்க. அப்பா அப்பா அப்பா, எங்கெங்க இருக்கிறீங்க?
இங்கதான் இருக்கிறேன் அழகி, பாத்து வா.
ஐயோ, ஆமா ஆமா, உங்களுக்கு நான் இருக்கேம்மா.
கண்ணா யாரையா கூப்பிடுப்பா, யாரா இருக்கீங்களா?
நான் யாராவது வந்தாங்கன்னா கூட்டின்னு வரேம்மா.